நற்சான்றுகளாவோம். பரிசுத்த புதன். அவளை விட்டு விடுங்கள், ஏன் அவளை தொந்தரவுப்படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கின்றாள். மார்க் 14:6. யூத மரபுகளும் அவர்கள் இயல்பு வாழ்வுக்கும் உகந்ததல்லாத செயல்களை இயேசு நிறைவேற்றி வந்தது அவர்களை கோபப்படுத்தியது. அவரின் அற்புத அடையாளங்கள் ஓய்வு நாட்களில் நடந்தபோது அவருக்கு எதிராய் எழும்பினர். லாசரு உயிர் பெற்றெழுந்ததின் வழி பலர் அவரை கூட்டமாய் பின்பற்றிய போது கோபம் கொண்டு கொலை செய்ய வழி தேடினர். நன்மை செய்வோருக்கு எதிரான சிந்தனை வளர்வது இன்றும் நடைமுறையே. ஆனால் இயேசுவோ நன்மை செய்வோராய் சுற்றித் திரிந்து நன்மை செய்வோரையும் ஆதரித்தார், பாராட்டி அன்பு செய்தார். பெத்தானியா கிராமத்தில் தொழுநோயிலிருந்து சுகம் பெற்ற சீமோன் இல்லத்தில் இயேசுவும் சீடர்களும் விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். பெண் ஒருவர் அங்கே வருகின்றாள். வெள்ளைக்கல் பரணியில் பரிமள தைலம் கொண்டு வந்து உடைத்து இயேசுவின் தலையில் ஊற்றினாள். சிலர் முறுமுறுத்தனர். சிலர் இந்த வீண் செலவு எதற்கு, விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்றனர். ஆனால் அனைவரின் முறுமுறுப்பின் நடுவில் இயேசு மரியாளை குறித்து நற்சான்று பகர்கின்றார். இவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கின்றாள். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். நான் அடக்கம் பண்ணப்படுவதற்கு ஆயத்தமாய் முந்திக் கொண்டாள். நற்செய்தி சொல்லுமிடமெல்லாம் நினைவு கூறப்படுவாள். இவள் செய்ததும் சொல்லப்படும் என்கின்றார். கடவுள் நம்மை சான்று பகரும் முதன்மை வாழ்வுக்கென்றே தேர்ந்தெடுத்திருக்கின்றார். உடைக்கப்பட்ட நறுமணமாய் வாழ்வு மணம் வீச வேண்டும். நம் இல்லங்கள் நறுமணம் வீச வேண்டும். நற்செயல்கள் வழி, நம்மால் இயன்றதை பிறருக்கு செய்வதன் வழி, கிறிஸ்துவின் பாடு மரணங்களில் பங்கு கொள்வதின் வழி ஆண்டவருக்கு பிரியமுள்ள முதன்மை வாழ்வை வெளிப்படுத்துவது சிறப்பானது. ஒருவேளை உலகத்தால் ஏன், எதற்கு என்ற கேள்விகளை சந்திக்க நேரிடலாம். பலர் பலவித விமர்சனங்களை நமக்கு எதிராய் முன்வைக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு உதவி செய்பவர். நாம் அவருக்காய் நறுமணமாகும் போது அவர் நம்மை மேன்மையடை செய்வார். இந்த நாள் நமக்கு நறுமணம் வீசும் நாளாக அமையட்டும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, நாங்கள் வாழும் சமுதாயத்தில் கிறிஸ்துவை பின்பற்றி நற்செயல்களை நிறைவேற்றி உமக்கு சான்றாளர்களாக வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.